மறக்கவே முடியாத குற்றால வெள்ளத்தின் அடுத்த வீடியோ. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வந்தது. இந்த கனமழையின் காரணமாக அனைத்து அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்து கொட்டி வந்தன. இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை உள்பகுதியில் பெய்த மழையின் காரணமாக அனைத்து அருவிகளுக்கும் நீர்வரத்து அதிகரித்த நிலையில் பழைய குற்றாலம் அருவி, ஐந்தருவி உள்ளிட்ட இரண்டு அருவிகளிலும் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த நிலையில் திருநெல்வேலியைச் சார்ந்த குமார் என்பவரது குடும்பத்தினர் பழைய குற்றாலம் அருவியில் குளித்துக் கொண்டிருந்த பொழுது நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியது. இதன் தொடர்ச்சியாக அருவியில் குளித்துக் கொண்டிருந்த அவரது குடும்பத்தினர் நீர்வரத்து அதிகரித்ததை தொடர்ந்து அங்கிருந்து தப்பி வருகின்ற சமயம் அஸ்வின் என்கின்ற 17 வயது மாணவன் மட்டும் வெள்ள நீரில் சிக்கிக் கொண்டார். குற்றாலத்தின் சில நாட்களுக்கு முன்பு அருவியில் குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது வெள்ளம் வந்து அனைவரையும் பதற வைத்தது. பழைய அருவி என்பதால் நீர்வரத்து அதிகம் வராது என்று மக்கள் அனைவரும் அருவியில் குளிக்க தொடங்கினர். ஆனால் எதிர்பாராத விதமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் வீடியோ சில நாட்களுக்கு முன்பு வைரலானது அனைவருக்கும் தெரியும். ஆனால் எப்படி வெள்ளம் வந்தது என்பதை முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த நிலையில் பழைய குற்றால அருவியில் பொதுமக்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போதே திடீரென தண்ணீரின் அளவு வெள்ளமாக மாறும் வீடியோவும் அதில் சுற்றுலா பயணிகள் அலறி அடித்து சிதறி ஓடும் வீடியோ காட்சிகளும் தற்போது வெளியாகியுள்ளது. இப்பொழுது இந்த அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் வனத்துறையினரிடமும் ஒப்படைக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது.
ஐயோ, ஓடிவா ஓடிவா. ஓடியா ஓடியா. மகா மகா, ஓடி ஓடி. மகா, நீ எங்க போற? ஏய் ஏய், நீ எங்க உன்னால என்ன பண்ணும்? போ. இந்தா, இப்படி இப்படி இப்படி. நீ அங்க போயிரு மகா. சரி மகா, நீ போ மகா, போறேன். ஐயோ, ஓடிவா ஓடிவா. ஓடியா ஓடியா. மகா மகா, ஓடி ஓடி. மகா, நீ எங்க போற? ஏய் ஏய், நீ எங்க? உன்னால என்ன பண்ணும்? போ. இந்தா, இப்படி இப்படி இப்படி. நீ அங்க போயிரு மகா.
சரிம்மா, நீ போங்க, நான் போறேன்.
நிறைய லேடிஸ் போறாங்க. நீ மேல ஏறு.
உள்ள குடு.